வணக்கம். நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்க திருக்குறளின் காமத்துப்பால் இன்பத்துப்பாலிலிருந்து இன்னைக்கு உங்களுக்கான மூன்றாவது குறள் தகையணங்கு உறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்திலேருந்து பெண்ணின் அழகு தலைவனை எப்படி வருத்தது அப்படிங்கிற அந்த விஷயங்களை ஒன்றொன்றா பார்த்துட்டு இருந்தோம். ஆயிரத்தி எண்பத்தி நாலாவது குறளை இன்னைக்கு நாம சிந்தனைக்கு எடுத்து, கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்டகை பேதை கமர்த்தன கண் அப்படிங்கிறார். கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்டகை பேதை கமர்த்தன கண். இந்த பெண் என்ன பேதையா இருக்காளே, அழகான ஒரு வடிவத்துல இருக்காளே, ஆனா இவள் கண் மட்டும் அதை பார்த்துட்டா உயிரை திங்கிற மாதிரி இருக்கு. கண்டார் உயிர் தின்னும் உயிருண்ணும் தோற்றத்தால் அந்த கண் வந்து போர் செய்யற மாதிரி இருக்கான். அவ்வளோ பவர்ஃபுல் கண்ணா இருக்கு. அந்த கண் ஒளி மிகுந்ததா இருக்கு, பார்க்கிறவரை கவர்ந்து இழுக்குது. அந்த கண் வந்து போர் செய்யற மாதிரி இருக்கு, உயிரை தின்னுது, உயிரை உண்ணுது, ஒரு கொடுமையான கண்ணாக இருக்கிறது. ஆனா அந்த பெண் களங்கமற்று இருக்கிறா, அவ பேதையா இருக்கிறா. ஆனா அவளோட கண் மட்டும் உயிர் பிடிக்கும் கவர்ச்சி கொண்டு இழுக்குது. அவளுக்கு வந்து ஒரு போதை தர்ற கண்ணா இருக்கு அப்படின்னு திருவள்ளுவர் அந்த கண்ணை பற்றி வர்ணிக்கிறார். அது வந்து தலைவனை ரொம்ப உறுத்து, அவனை டிஸ்டர்ப் பண்ணு. அவன் பார்க்கிறான், தன்னோட அழகி தலைவியின் கண்ணா இது இப்படி நம்மளை உயிரை கொல்லுதே, இப்படி நம்மளை தின்னி தின்னெடுக்குதே அப்படின்னு. அப்படி உயிர் தின்னும் கண்ணாக இருக்கிறது. வேற ஒரு இடத்துலயும் இந்த மாதிரி ஒரு பாட்டை எழுதியிருக்காரு. அதுல இந்த முக்கியமானது கண்டார் உயிருண்ணும் தோட்டத்தால் பெண்டகை பேதை கமர்த்தன கண் அப்படிங்கிற இந்த எண்பத்தி நாலாவது குறள். காமம் காதல் நிறைவடையாம மனித வாழ்க்கை செம்மையுறாது, வாழ்க்கையை வாழ்ந்த மாதிரி இருக்காது. பெண்ணை ரசிக்காமல் ஆணுக்கு வாழ்க்கையில வேற வழியே இல்லை அப்படிங்கிறது தான். ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் இங்கே ஒப்புவிக்கப்பட்டுள்ளது. அந்த காமத்தை நிறைவாகவும் ரசனையாகவும் பெறும். இங்க என்ன பிரச்சனைன்னா இந்த ரசனை இல்லை, வாழ்க்கை ரசனை இல்லை. அதனாலதான் இங்க கோர்ட்ல போய் நிறைய டைவர்ஸ் கேஸ் எல்லாம் நிக்குது ரொம்ப.